நல்ல இயற்கை முறையில் நல்ல நாட்டு மாம்பழங்களை நம்ம வைக்கல்லையே பழுக்க வச்சு அதை சேல்ஸ் பண்ணுறாங்க. வைக்கலை பழுக்க வச்சு வீட்டு முறைப்படி இருக்கிற மாம்பழத்தோடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி தான் இருக்கும்னு சொல்லணும். மல்கோவா, செங்கவரிக்காய் அப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக மாம்பழங்கள் நிறைய இருக்குதுங்க. மாம்பழம் எல்லாமே இவங்க வந்து ஒரு சின்ன ஷாப்பு தான், இந்த ஷாப்பில் தான் வச்சுருக்காங்க. இங்கே வேறு எதுவும் இல்லை. அப்புறம் வீட்டில் விளைஞ்ச சக்கப்பழம், அப்புறம் வந்து இந்த முட்டைப்பழம்னு சொல்லுவாங்க, இந்த பழம், இந்த மாதிரியான பழங்கள் எல்லாமே இருந்தது. நம்ம ரோட்டோரத்தில் போயிட்டுருக்கும்போது ஒரு மோர் சாப்பிட்லான்னு தான் அந்த ஷாப்புக்கு போயிருந்தோம். அப்போ அவர் கூட்டிகிட்டு போய் மாம்பழம் உள்ளாடியெல்லாம் காமிச்சு தந்தார். பார்த்தீங்களா, உள்ளாடி பழுக்க வைக்கிறாங்க. வைக்கல பழுக்க வச்ச ஒரிஜினல் மாம்பழம் சாப்பிடணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் இருந்து ஒரு மோரும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த கடை கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா, நாகர்கோயில் கோணம் கம்பி பாலத்திலிருந்து தொல்லவிளை போகக்கூடிய ரோடு, எக்ஸ்ட்ராக்டாக தொல்லவிளை ஜங்ஷனில் தாங்க இருக்குது. மறக்காமல் விசிட் பண்ணுங்கள்.